அப்போஸ்தலர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
ரகசிய வருகை விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆயத்தமா இல்லைன்னா நீங்க உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளக்கூடிய ஜனங்கள். எப்ப வருவீங்க? உன் வேலையை பாரு, நீ ஆயத்தமா இரு. அந்த வார்த்தையை பாருங்க, ஷார்ப்பா இருக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் 13 அதிகாரம் 32 35 வசனங்களை வாசிங்க.
அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான்.
அந்த நாளைய நீ அறிய விரும்பாத, நீ செய்ய வேண்டியது, நீ உயிரோட இருக்கிறியா, பரிசுத்தமா இருக்கான்னு ஜெபம். நீ உயிரோட இருக்கிறியா, அவருடைய வருகைக்கேற்ற அனுபவத்தோட இருக்கிறக்காண்டி அழு, புலம்பு, கண்ணீர் வடி, இதுதான் உனக்கு வரது. அது பிதாவானவருடைய தீர்மானத்துல இருக்கு, அனாதி தீர்மானத்துல இருக்கு, அது அவருடைய காரியம். 35 வசனம்.
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில்
நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், கணக்கு கேட்காதுங்க. இப்ப நிறைய பேர் குறி சொல்லக்கூடிய ஆவிய உடையவர்களா வந்து தீர்க்க தரிசனங்கிற பேர்ல அந்த நாள் வருவார், இந்த நாள் வருவார்னு. நீங்க செய்ய வேண்டிய உன் வேலையை பார்த்து போயிட்டு இருக்கு. வேதத்துல தெளிவா இருக்கு, எப்ப வருவாருங்கிறது சொல்லவே மாட்டார். ஆனா அது எப்ப வருவாரு? இப்பவும் வரலாம், இந்த நொடியும் வரலாம். அதான் முக்கியம். பயப்படக்கூடிய காரியமாங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் விழித்திருக்கணும். அதுக்கான தூங்காம விழித்திருக்கிறது இல்ல. ஜீவியத்துல குற்றம் குறைகள் வந்தாலும் அதை கண்டுபிடிச்சு அழுது புலம்பி கண்ணீர் வெடிச்சு பரிசுத்தத்தோடு தான் சாயங்காலம் தூங்க போகணும், இரவு தூங்க போகணும். அந்த ஜீவியம் பரிசுத்தமா இருக்கணும். அதுக்கேற்ற ஒரு விழிப்பு இருக்கணும். ம்
அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டு எஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ,
ம் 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 அதாவது ஒரு நாள் முழுவதும் உள்ள எல்லா பொழுதையும் அங்க சொல்றாரு.
காலையிலோ எப்பொழுது வருவார் என்று நீங்கள் அறியீர்கள்.
1 தெசலோனிக்கேயர் 5 அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க.
சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை.
ம் ம் ம்
இரவிலே திருடன் வருகிற விதமாய்
அதாவது முதல்ல ஆண்டவரை இயேசு கிறிஸ்துட்ட கேட்டாருங்க. அவர் சொல்ற உன் வேலையை பாரு, நீ ஆயத்தமா இரு. நீ இங்க அப்போஸ்தலர்கிட்ட கேட்கறாங்க. அப்ப அப்போஸ்தலர் என்ன சொல்றாரு? நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், ஆயத்தமா இருக்கணும். எப்ப வருவாராம்? திருடனை போல. அவன் எப்பண்டா நம்ம அஜாக்கிரதையா இருக்கிறோமோ அந்த நேரம் வருவான். அதே போல.
இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள்.
அந்த அறிவு தான் இப்ப நிறைய பேருக்கு இல்ல. ரகசிய வருகை விரும்புறீங்களா? விரும்புறோம்பாங்க. ஆயத்தமா இருக்கிறேன்னு கேட்டா பதிலே வராது. வெளிப்படுத்தின விசேஷம் 3 அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவுகூர்ந்து.
என்ன செய்யுங்க தெரியுமா? வேதத்துல வசனங்கள் இருக்கு தெரியுமா? இவைகளை கேட்கிறீங்களே, அதை பெற்றுக்கொள்ளுங்க, அதை உங்களுக்குள்ள உள் வாங்குங்க. வாங்கி கொண்டு அதை நினைவு கூறுங்க. என்னத்த சுவிசேஷம் உங்களுக்கு கொடுக்கப்படும், எதுக்கு நாங்க கத்துறோம், எதுக்கு உங்களை வந்து கடிந்து கொள்றோம்? நீங்களே யோசித்து பாருங்க. வருகை வருது, கைவிடப்பட்டு போனா எவ்வளவு அழுவீங்க, எவ்வளவு துடிச்சு போவீங்க, எவ்வளவு நெஞ்செல்லாம் அடிப்பீங்க, எவ்வளவு கண்ணீர் வடிப்பீங்க. ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
தெரியல. வேதத்துல எவ்வளவு வசனங்கள் பயப்படக்கூடிய வசனங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் ரகசிய வருகை. ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து
அதை கை கொண்டு மனம் திரும்பு.
மனம் திரும்புங்க.
நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
அதான் முக்கியம். திருடனை போல வருவேன், வரும்போது நீ அறியவே மாட்டான். கொஞ்சம் கொஞ்சம் உணர்வு தருவார், கொஞ்சம் கொஞ்சம் அழத்தக்கவார் ஒரு கிருபையை தருவாரு. அதையெல்லாம் அள்ள தட்டிட்டு அவனுக்கு முன்னாடி அவன் அழுதா எப்படி அவன் கேட்டுருவானோ, அந்த கிருபை அப்படியே போயிடும். அழக்கூடிய அந்த கிருபை, புலம்பக்கூடிய கிருபை, கண்ணீருடைய கிருபை, மன்றாடக்கூடிய கிருபை, தன் பாவங்களை உணர்ந்து அறிக்கப்பட்ட கிருபை, இது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணுவீங்க? அசட்டை பண்ணுவீங்க, மதிப்பே தெரியாது. பிறகு என்ன, ஆண்டவர் எனக்கு தாரன்னு கேட்கும்போது உன்னை சந்தித்த நாளை நீ அறியாமல் போனபடியால் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் வாசிங்க.
விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
நான் வரக்கூடிய வேளை நீ அறிய மாட்டான், உனக்கு அந்த உணர்வை நான் தர மாட்டேன், நீ தப்பிக்கிடவே மாட்டான்.